உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
கரூர் சம்பவத்திற்காக சிபிஐ விசாரணை, விஜயிடம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு இந்த வீடியோ பேசுகிற நேரம். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 54 கிடுக்குப்பிடி கேள்விகள், 96 வந்து விடாப்பிடி கேள்விகள், ஏடாகுடமான கேள்விகள், சிபிஐயுடைய வலையில் வந்து சிக்கிக்கிட்டார் விஜய். கேள்விக்கு வந்து தடுமாற முடியாமல் வந்து அப்படியே திணறி போயிருக்காரு. போட்டு சிபிஐ விசாரணை தானேங்க வந்து டெல்லி கூப்பிட்ருக்காங்க, போயிருக்காரு. இதில் போய் என்ன இருக்குது வந்து இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதை போட்டு ஒரு குரூப் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து ஒரு கரூர் சம்பவம் மிக துயரமான ஒரு சம்பவம், 41 பேரோட பலி அப்படின் பொழுது உலகையே உலுக்கின ஒரு சம்பவம். அதை தாண்டி இன்டர்நேஷ்னல் மீடியாக்களில் எழுதப்பட்ட ஒரு செய்தி வந்து அதுக்கு ஒரு சிபிஐ விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. சிபிஐ வந்து சென்னையிலும் கரூர்லேயும் ஒரு கேம்ப்பு அமைச்சு இந்த விசாரணை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில் இதனுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து தவெகவை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் கூட கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 19 மணி நேரம் 3 நாட்கள் அவங்க சிபிஐ விசாரணை இருந்தாங்க. நிர்மல்குமார் கூட அந்த சமயத்தில் வந்து ப்ரெஸ் முன்னாடி பேசினார். பேசுனதுக்கு என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ எங்களுக்கான பதிலை அதை நாங்கள் வந்து நியாயமாக கரெக்டாக கொடுத்துருக்கோம். இது தவிர பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற சாட்சியங்கள்லாம் நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம், சில வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்துருக்கோம், சில விஷயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு என்ன கேள்வி கேட்டார்கள்னா அந்த கேள்வியெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அது எப்படிங்க சொல்கிறதுக்கான விஷயமே கிடையாதுன்னு. இப்போ கூட வந்து விஜய் விசாரணை இன்னைக்கு முடிச்சுட்டு வந்தப்போ கண்டிப்பாக பத்திரிகையாளர் சந்திக்க போகிறதில்ல. அந்த கேள்வியை வந்து சொல்கிறது கரெக்டான விஷயமும் கிடையாது. என்ன கேள்வி கேட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் பல ஊடகங்கள் இதெல்லாம் கேள்வியாக இருக்கும் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து இந்த கரூர் சம்பவத்தப்போ வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முடிக்க சொன்னது யார்? அப்புறம் அந்த கூக்குரல்லாம் கேட்டப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுதா? காயமடைஞ்சவர்கள் வந்து எவ்வளோ பேர் நீங்கள் விசாரிச்சிங்களா? நீங்கள் அங்கேருந்து உங்களை யார் போக சொன்னது? நீங்களா போனீங்களா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும்னு ஒரு யூக அடிப்படையில் தான். சரி, எலெக்ஷன் நேரம் நெருங்கிடுச்சு. இப்போ ஜனநாயகன் பட பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. ஜனநாயகன் பிரச்சனைக்கும் சிபிஐ விசாரணைக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. இந்த நேரத்தில் ஏன் சிபிஐ விசாரணை அப்படின்ற ஒரு கேள்வி, குறிப்பாக சட்டசபை எலெக்ஷன் இந்த வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரம் எலெக்ஷன், இதில் வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு பார்வை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விசாரிக்க அந்த ஆரம்பத்தில் விசாரிச்சிருக்கலாமே அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அந்த விசாரணையுடைய இறுதிக்கட்டம் வரும்பொழுதுதான், ஏன்னா இவர் வந்து குற்றவாளி இல்லை, இவர் வந்து குற்றவாளி இல்லை, சம்பவம் நடந்த இடத்துல இருந்தவர். அது என்னென்ன சம்பவங்கள் பார்த்தீங்க, என்னென்ன சம்பவம் உங்களுக்கு தெரியுது? அது தவிர பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், 3 அதிகாரிகள் வந்து கேள்வி கேட்பாங்க. அந்த 3 அதிகாரிகளும் கிட்டத்தட்ட ஒரு 60 கேள்வி இருக்குதுன்னா டக்கு டக்கு டக்குன்னு மாற்றி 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேள்விகள் எல்லாம் வந்து இவர் தரப்பினர் கொண்ட இவருக்கு எதிரான தரப்பினர் சொன்ன சாட்சியங்களின் அடிப்படையில் கேள்வி கேட்கப்படும்.
குறிப்பாக அந்த பிரச்சார வேன் டிரைவர், அப்புறமா அந்த பவுன்சர்ஸு, இவங்கெல்லாம் கூட விசாரிச்சிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கிட்டருந்து அதன் அடிப்படையில் கேள்வி கேட்கப்படும்னாங்க. அது ஓகே. இப்போ ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் இவங்க வந்து விஜய்க்கு சொல்லியிருக்கலாம் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு. கேள்வி எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, விஜய் வந்து இந்த விசாரணைக்கு ஆஜராக மாட்டார், அவர் வந்து கோர்ட்டுக்கு போவார் அப்படின்னு வந்து. அது நீங்கள் தாங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருந்தா அது கோர்ட்டுக்கு போகிறதான விஷயம், விசாரணை தானே, வாங்க போகலாம் அப்படின்னு. இதில் முக்கியமாக அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. குறிப்பாக மத்திய அரசு ஒரு பெரிய அழுத்தம் விஜய்க்கு கொடுக்கிறதா, இவரை எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? இன்னொரு தரப்பு என்னன்னா, இப்போ அந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே விஜய்க்கு ஆதரவாக, தவெகவுக்கு ஆதரவாக பாஜக தான் முதல் குரல் கொடுத்தது, அவங்க தான் ஆதரவாக நின்னாங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா ஹேமமாலினி தலைமையிலான எம்பி குழுவை வந்து அவங்க தான் அமுச்சு வச்சாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா டக்குன்னு இவர் வந்து கூட்டணிக்குள்ள வருவாரு, பாஜகவுக்கு ஆதரவு தருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தார்கள் அப்படின்னு ஒரு தரப்பு. ஆனால் உடனே அவர் வந்து பொதுக்குழு கூட்டினார். பொதுக்குழுவில் வந்து வழக்கம் போல் அவங்க வந்து ஏற்கனவே போட்ட தீர்மானப்படி விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு பாஜக கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. இன்னொரு தரப்பு என்னன்றாங்க, இல்லை இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஆல்ரெடி முடிவாயிடுச்சு. இப்போ அந்த முடிவான பிறகு திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓட்டை வந்து விஜய் தம் பக்கம் வந்து எடுத்துடுறாரு. இதனால இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும், அதை தடுக்கிறதுக்காக இவருக்கான அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இப்படி ஒரு பக்கம். இல்லை பாஜகவுடைய முடிவே என்னன்னா, திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாரையும் வந்து ஓரணியில கொண்டு வரணும். அந்த ஓரணியில கொண்டு வர முயற்சியில் இன்னும் வந்து மௌனமாகவே இருக்கார் விஜய். வந்து எதையுமே சொல்ல மாட்டேன்றாரு. ஏதாவது சொன்னாதானே வந்து அப்படி சொல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விசாரணை இதெல்லாம் வந்து யூகம்தான், இப்படிலாம் போயிட்டு இருக்கு. இது தவிர பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே அந்த பரபரப்பு ஆரம்பிச்சது வந்து நேற்றே அவர் வந்து டெல்லிக்கு போக போகிறார். அந்த தனி விமானத்தில் இருந்தாங்க, இல்லை இன்னைக்கு தான் அப்படின்னா இன்னைக்கு காலையில் கிளம்புனார் சென்னை ஏர்போர்ட்லேருந்து தனி விமானத்து மூலியமாக. குறிப்பாக டெல்லி ஏர்போர்ட்டில் VVIP வழியாக அவருக்கு வந்து அந்த வழியாக அவர் கூட்டு போனாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம், நேற்றே தவெக தரப்புலேருந்து இமெயில் மூலியமாக டெல்லி போலீஸார்கிட்ட இது மாதிரி எங்கள் கட்சியோட தலைவர் வராரு, நீங்கள் வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அது தவிர பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பில் உள்ள ஒரு தலைவர் அவர் தமிழகத்தில் எங்கே போனாலும் அவ்வளோ பெரிய மாசான ஒரு கூட்டம் வரும் அப்படின்போது அது டெல்லி போலீஸார் ஓகே அப்படின்ட்டாங்க. குறிப்பாக துணை இராணுவ படையும் வந்து அந்த பாதுகாப்பில் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சென்ட்ரல் மினிஸ்டருக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்களோ அந்த பாதுகாப்பு இன்னைக்கு ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி அந்த சிபிஐ அலுவலகம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடையில பேரிகேட்லாம் போட்டு அப்புறமா சாலையில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து டிராஃபிக்கை நிறுத்திட்டு கொண்டு போய்க்கிருக்காங்க. மீடியாக்கள் அத்தனையும் வந்து குறிப்பாக வந்து நேஷனல் மீடியாக்கள் அத்தனை பேரும் கேமராவை போட்டு அப்படி காத்துட்டு இருக்காங்க. விஜய் திரும்பி வந்து பேசுவாரான்னு, விஜய்க்கான என்ன அடுத்த அப்டேட் என்ன, விஜய்க்கு அந்த எவ்வளோ மணி நேரம் அந்த விசாரணை நடக்கும் போது, எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பெரிய ஆவலாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் உள்ள தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு பக்கம் கொடி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து ஒரு உற்சாக வரவேற்புன்னு தான் சொல்ல, அது வந்து அவங்க எங்கே வேணாலும் இருக்காங்க இல்லைங்களா. அதை கூட சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏம்பா நீ எங்கே போனாலும் ஏன் அப்படி நிற்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் மாற்று கட்சியை சேர்ந்தவங்க போய் ஒரு டெல்லிக்கு போகும்போது, இந்த மாதிரி விசாரணைக்கு போகும்போது, இங்கே தமிழகத்துலேருந்தே போகிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க நிற்பாங்க இல்லைங்களா. இதில் என்ன இருக்குது வந்து குறிப்பாக இன்னைக்கு ஃபுல்லாக அந்த விசாரணை முடிஞ்சிடும், இன்னைக்கு இரவே வந்து விஜய் திரும்ப போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் இருந்தது. கிடையாது, நாளைக்கு அந்த விசாரணை தொடரும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு வந்து தனி ஃப்ளைட்டு போகிறாரு, வந்து தனி விமானத்தில் போகிறாரு அப்படின்பொழுது நம்ம சினிமாவில் காமிக்கிற மாதிரி டக்குன்னு எடுறா ஃப்ளைட்டை கிளம்புடா சென்னைக்கு அப்படின்லாம் போக முடியாது. வந்து அந்த வான்வழி போக்குவரத்துக்குள்ள அதுக்கு முன்கூட்டியே அனுமதி வாங்கணும். அதுக்கு அனுமதி நாளைக்கு தான் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி, நாளை பிற்பகலுக்கு மேலே கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அப்போ நாளைக்கும் விசாரணை தொடர்கிறது. இப்போ ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் இவர்கள்லாம் 19 மணி நேரம் விசாரணை. இப்போ இவருக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்கும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. அது முழுமையாக வந்த பிறகு தான் தெரியும். எல்லா கேள்வியும் எதிர்கொண்டு ஆக வேண்டும், எல்லாருக்கும் தயாராகி போகிறது தானே. ஏன்னா விஜய்க்கு வந்து சிபிஐ இது ஒன்றா ஓகே புதுசாக இருக்கலாம், ஒரு அதிகாரி மட்டத்திலிருந்து, ஒரு உயர் அதிகார மட்டத்திலிருந்து என்ன மாதிரியான கேள்விகள் கேட்க போறார்கள், என்ன மாதிரியான கேள்வி எதிர்கொள்ள போகிறோம்ட்டு வந்து அவருக்கும் பார்த்தீங்கன்னா இடி ரைடு, ஐடி ரைடு இதெல்லாம் வந்திருக்குது. வந்து மாஸ்டர் படப்பிடிப்பு சமயத்தில் நெய்வேலியிலேருந்து அவரை கூட்டு போய் வாங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பதில் சொல்லுங்கள், இங்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுன்னு கூட்டு போன விஷயங்கள் இருக்கட்டும். வருமான வரி சோதனை புள்ளி படத்து சமயத்தில் நடந்தப்போ வந்து கேட்கப்பட்ட கேள்விகள், அதனால் வந்து அந்த கேள்வியெல்லாம் சந்திச்சிருப்பாரு. என்ன ஒன்று, விஜய் நிறைய படங்களுக்கு வந்து ஷூட்டிங்க்கு வந்து டெல்லிக்கு போயிருப்பார். அப்போ ஒரு நடிகராக போயிருக்காரு. இப்போ ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக, தவேகாவினுடைய அரசியல் தலைவராக இம்முறை அந்த டெல்லிக்கு போய் அந்த சிபிஐ விசாரணைக்குள்ளே இப்போ இருக்கார். வந்து அந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் விட ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்று விஜய் தங்க போகிற அந்த நட்சத்திர விடுதியில், நட்சத்திர ஓட்டலில் ரெண்டு கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள், ரெண்டு கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் சந்திக்கக்கூடும், சந்தித்து பேச போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி, ரெண்டு தானே பெரிய கட்சி. அப்படி எப்போ ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு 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 என்ன சொல்ல, கடுமையான விமர்சனம் செய்யப்பட்ட, கேலி செய்யப்பட்ட, கூத்தாடி என்று விமர்சனம் செய்யப்பட்ட, பவுடர் பூசினவர் என்று, பால்வாடி குழந்தை என்று இப்படியா தொடர்ந்து விமர்சனம் செய்யப்பட்ட ஒருவர் தமிழக அரசியல் களத்துக்குள் 2.5 வருஷத்துல எக்ஸ் வலைதளத்தில் தன்னுடைய கட்சி பேரை அறிவிச்சார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்யப்பட்ட ஒருவர், கட்சி கொடியை வந்து பனையூர் அலுவலகத்தில் ஏத்தனவர் அப்படின்னு சொன்னவர் வந்து இன்னைக்கும் வந்து A4 ஷீட்டை வச்சு பேசிட்டு இருக்காரு. அவருக்கு சுயமாவே பேச வராது, யாரோ எழுதி கொடுத்த பேசுறாரு, அவருக்கு வந்து ப்ராம்ப்டிங் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ற ஒருத்தர் டெல்லியில் போய் டெல்லியில் உள்ள ரெண்டு முக்கிய தேசிய அளவிலான ரெண்டு முக்கிய கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளோ அல்லது தலைவர்களோ அதை இரண்டாம் கட்ட தலைவர்களோ சந்திப்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்பொழுது தமிழகத்தில் தாவேக்காவினுடைய வலு, விஜயோடைய மாஸ், குறிப்பாக இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இதுக்கு தான் சாமி இவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்குறோம் நாங்கள் வந்து விஜய்க்கு. இதனால தான் நீங்கள் ஒன்று வாங்க இந்த பக்கம், இல்லைன்னா அந்த பக்கம் போங்க, சும்மா நடுவில் நின்று கபடி விளையாடாதீங்க, வாங்க விட மாட்டோம் நாங்கள் அப்படின்னு தெரியும் வந்து. நீங்கள் கருத்து கணிப்பு, தேர்தல் கணிப்பு, உளவுத்துறை விசாரணை எல்லாம் அரசு மட்டத்தில் இருக்கிறவங்க செய்ய தானே செய்வாங்க. சாதாரண ஆளுக்கே தெரியுதில்லை. இப்போ நம்ம எங்கேயோ பயணப்படுறோம், ஒரு ஆட்டோவில் போகிறோம், அந்த ஆட்டோ டிரைவர் பேசுகிறார் வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டான்னா பொது நான் இதுவாகவே சொல்ல, இந்த சாமானிய மக்கள் பேசுகிறது வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமான்னா, இந்த கருத்து கணிப்பு இவங்க மட்டும் எடுத்துட்டா போதும், அவங்களும் விசாரிப்பாங்கல்ல, கருத்து கணிப்பு நடத்துவாங்கல்ல. நடத்தும் போது தான் சரி ஒரு மாசு இருக்குது இங்கே, இவரை வந்து நாம் ஏன் வந்து நம்ம கூட்டணியில் கொண்டு வரோம், இப்போ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாக வேண்டும்ன்ற ஒரு விஷயம் தான் வந்து. இதை கூட நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, ஜனநாயகன் பிரச்சனைக்கு வந்து ஏன் காங்கிரஸ் வந்து தேவையில்லாமல் குரல் கொடுக்குது விஜய்க்கு, அது ஒரு திரைப்படம், திரைப்படம் சம்மந்தமாக திரைப்படத்துறையின் தானே வந்து குரல் கொடுக்கணும், திரைப்படத்துறையின் தானே வந்து அறிக்கை கொடுக்கணும். நீங்கள் யாருப்பா திப்பு திப்புன்னு ஓடியாந்து காங்கிரஸ்லேருந்து வந்து நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள் வந்து சென்சார் போர்டு என்ன அப்படியே வந்து பிஜேபி கண்ட்ரோல்லேருந்து ஜனநாயகனை விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களான்னு ஒரு தரப்புன்னு சொன்னாங்க வந்து. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் இப்போ நீ விட்டுருங்கப்பா அதை, ஜனநாயகன் ஏன் அதை போட்டு எவ்வளோ திரைப்படம் வந்திருக்குது வந்து, இதை விட மோசமான படங்கள்லாம் வந்திருக்குது, இந்த படத்துக்கு அப்படி என்ன அழுத்தம், இந்த படத்தில் அப்படியாப்பட்ட காட்சிகள் என்ன இருக்குது அப்படின்ற கேள்வி. ஏற்கனவே நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அதற்கான விசாரணைக்கு வரப்போகுது. விசாரணை எப்படி இருக்கும்போது டக்குன்னு வந்த படம் 14, 15 இந்த தேதியில் ரிலீஸ் ஆகிடுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான் வந்து. ஏன்னா இந்த கேப் ரிலீஸ் ஆகாதுன்னு இண்டஸ்ட்ரி வட்டாரத்தில் உறுதியான பிறகுதான் ஜீவாவுடைய படம், அப்புறமா வந்து கார்த்தியோட படங்கள், அப்புறம் தெரி படத்தோடைய ரீ ரிலீஸு, இதெல்லாம் வருஷ கட்டின்னு நிற்குது வந்து. இந்த கேப்பை ஃபில் பண்ணி பண்ணு இப்போ சோலோவாக வந்து பராசக்தி தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது தான் வந்து ஒரு தேசிய அளவில் விஜய் ஒரு முக்கிய தலைவராக பார்க்கப்படுகிறார், பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அப்படி பார்க்கப்படுறதுனால தான் இந்த விசாரணையை இப்போ கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. ஒட்டுமொத்த மீடியாக்கெல்லாம் அங்கே விஜயை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதுல வந்து எந்தவித டவுட்டும் இல்லை. குறிப்பாக எல்லாரும் இந்த விஷயத்தை தான் திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக அனில் ரவிப்புட்டி, பகவந்த் கேசனுடைய டைரக்டர் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ பார்த்த பிறகு நிறைய பேர் வந்து ஏங்க அவரே சொல்லிட்டார் இந்த படத்தில் எதுவும் இல்லை அப்படின்ட்டு. ஏறக்குறைய வந்து முதல் 20 நிமிஷம் பகவந்த் கேசரி தான், இன்ட்ரோலுக்கு முன்னாடி அந்த படத்துடைய இது, செகண்ட் ஹாஃபில் சின்ன சின்ன காட்சிகள் இருக்குதே கண்டி, மற்றபடி வந்து எச் வினோத் வந்து சில ரோபோ, சில வில்லன் காட்சிகள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. இவ்வளோ தான் அதுலேருந்து பயன்படுத்தியிருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இதுவாக இல்லை. ஆக்சுவலாக நான் தான் விஜயோடைய கடைசி படத்தை பண்ண வேண்டியதாக இருந்தது. நான் ரீமேக் பண்ண மாட்டேன் சார், நான் எடுத்த படத்தையே அப்படின்னு சொன்ன பிறகு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 கதை சொன்னேன். 7-8 கதையும் அவருக்கு பிடிக்கல.
இந்த படத்து மேலேயே அவர் கவனமாக இருந்தார் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ அந்த படத்துக்குள்ளே அப்படி என்னதாங்க இருக்குது, எச் வினோத் என்னதாயா நீ பண்ணி வச்சிருக்கிற அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது முழுக்க முழுக்க அரசியல் அழுத்தமா அல்லது சென்சார் போர்டுக்கான ஈகோ பிரச்சனையா? இது ஒரு பக்கம். இன்னும் விஜய் ரசிகர்கள் உறுதியாக ஜனநாயகம் வந்தால் தாங்க எங்களுக்கு பொங்கல், என்ன வேணாலும் வரட்டும், அந்த பொங்கல் என்னைக்கு வருதோ, அது ஜனவரி 22 வருதோ, 23 வருதோ, பிப்ரவரி முதல் வாரம் வருதோ, அன்றைக்கி நாங்கள் பொங்க வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னு. குறிப்பாக சென்னை பக்கத்தில் இருக்க அனகாபுத்தரை சேர்ந்த ஐஸ்வர்யான்னு ஒரு விஜயுடைய தீவிர ரசிகை, அவங்க வந்து தாவேக்கால மகளிர் அணியில் இருக்காங்க பொழுது வந்து ஒரு கோவில் முன்னாடி உக்காந்து ஜனநாயகன் படம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்லேருந்து வரணும் அப்படின்றதுக்காக தலையை வந்து மொட்டை அடிச்சிருக்காங்க. அது கூட பல பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏன் ஒரு தலைவர், ஒரு நடிகர் எம்ஜிஆர் வந்து அமெரிக்கா மருத்துவமனையில் இருந்தப்போ எத்தனை பேர் வந்து மண் சோறுலாம் தின்னாங்க. ரஜினிகாந்த் வந்து மருத்துவமனை, சிங்கப்பூர் மருத்துவமனையில் இருந்தப்போ அங்கே பிரச்சனை பண்ணாங்க, வந்து சர்ச்சில் போய் வேண்டிக்கிட்டாங்க, மசூதியில் போய் வேண்டிக்கிட்டாங்க, மண் சோறு சாப்பிட்டாங்க, தலைகீழ நடந்தாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு ரசிகை, தீவிர ரசிகை, அந்த படத்து மேலே எதிர்பார்ப்பு கூடுது அப்படின்போது நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த படத்திற்கு ஒரு 50 கோடி ரூபாய்க்கு என்ன ப்ரொமோஷன் பண்ணுமோ அந்த ப்ரொமோஷன் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு பண்டிகை நாளில் வந்து தான் கலகலன்னு பண்டிகையாக இருந்திருக்கும், தேட்டருக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். வரலையா விடு, வர அன்னைக்கு பண்டிகை. இப்போ இந்த கரூர் சம்பவம் சம்மந்தமாக சிபிஐ டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க விஜய். அவர் சென்னையில் விசாரிக்கல, கரூரில் விசாரிக்கல, டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இது ஒரு நார்மலான ஒரு விசாரணை தான். கண்டிப்பாக எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்கப்படும், இல்லை குறைவான கேள்விகள் கேட்கப்படும். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விசாரணை தொடருது, நாளைக்கு மறுபடியும் விசாரணை வருது. விசாரணை வந்தோடனே விசாரணை முடிவில் இறுதி அறிக்கை வந்து சிபிஐ எழுத போகிறாங்க. அதனால் விஜய் கைது செய்யப்படுவார். விஜய் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஒரு போஸ்டோடு வந்து நிற்பார். என்னென்னவோ அடிச்சு தள்ளுறாங்க வந்து. ஏங்க உடனே வந்து ஒரு விசாரணை நடத்துகிறாங்க. அது வந்து வந்து இவர் வந்து குற்றம் சாட்டல இவர் மேலே, இவர் அங்கே இருந்தார், இருந்தப்ப என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததுன்னு கேட்க போகிறாங்க. அதுக்குள்ளே கைது பண்ணுறாங்க, விலங்கு மாட்டுறாங்க, அப்புறமா கூட்டும் போகிறாங்க. அப்படிலாம் பண்ணால் விஜய் தாங்க மிகப்பெரிய தலைவர் சொல்கிறார். அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் என்னென்னவோ அடிச்சு தள்ளுறீங்களே வந்து, இதெல்லாம் என்ன நியாயம்னே புரியவே இல்லை. வந்து தமாஷா இருக்குது வந்து, முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க வந்து. இதெல்லாம் தாண்டி சரி, இன்னைக்கு எவ்வளோ மணி நேரம் விசாரணை, சிபிஐ விசாரணை, அந்த விசாரணைக்கு பின் விஜய் எங்கு செல்கிறார், விஜய் யார் சந்திக்க போகிறார்கள், நாளை விசாரணை தொடரும் போது என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, விஜய்க்கான கேள்விகள், அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.